பாத்துல இன்னைக்கு பலசீன்காக ஒரு புரோடெஸ்ட் பீஸ்ஃபுல் புரோடெஸ்ட் வந்திருக்கு இதை மாதிரி இது கொழும்புல மட்டும் இல்ல அருகம்பே மறக்கவாணம் அருகம்பே வடக்கில் கிழக்கில் முஸ்லீம்கள் கூட கிழக்குல இருக்கிறீங்க அருகம்பே நாளைக்கு இருபது வருஷம் போன படம் உங்களோட பிள்ளைகளுக்காகவே உங்களுக்கு இப்படி பிலபாடி போ வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமோ தெரியாது ஏன் ஜூதர் இஸ்ரேல் சைனிஸ்ட் இஸ்ரேல் கல்லனாடு இஸ்ரேல் அமெரிக்கா பிரமுக பிரிட்டானியா அனித்காட்டியா எல்லாமே சேர்ந்து ஐநா சபையை வச்சு விளையாண்டுட்டு இந்த முஸ்லீம்களுடைய இடம் உஸ்மானியாவை இல்லாம ஆக்கிட்டு எங்களோட ஹிலாபத்தை இல்லாம ஆக்கிட்டு அவங்க செஞ்ச இந்த ரோக் கண்ட்ரி இந்த கள்ள நாடு இஸ்ராயேல் முஸ்லீம்களை மனிதாபிமானம் பார்க்காம முஸ்லீம்கள் பெண்கள் எல்லாத்தையும் இந்த தீவிரவாத நாட வச்சுட்டு விளையாடுறாங்க அருகம்பே வலிகமா அங்க இந்த மாதிரி சந்தர்ப்பம் அல்லா நாடினா வரக்கூடாது அல்லா நாடினா அல்ல நாடமாட்டான்னு ஆனா அதுக்கு நாங்க முயற்சி செய்யணும் பிரச்சனை பிரச்சனை வந்துருச்சு தலைக்கு மேல கை வச்சு இருக்கிறது இல்ல முஸ்லிங்கள் களிமா சொன்னவங்க தெம்புள்ள ஆட்கள் என்று காட்டிடணும் அருகம்பே நடக்கிற இந்த அநியாயத்தை இங்க கொல்பிட்டியில முன்னுக்கு சபார் ஹவுச அதுக்கு லைசென்ஸ் கொடுக்கறாங்க நீங்க நினைக்கவான இந்த அரசாங்கம் வந்தா பலஸ்தீனுக்கு நல்ல இந்த அரசாங்கம் வந்தா முஸ்லீம்களுக்கு நல்லம் எங்களுக்கு நாங்க மட்டும் தான் ஆனா எங்கட பாதுகாப்புக்காக போய் சேர்றது வேற விஷயம் அந்த வேலை நடக்கல வெளியே வாங்க நாங்க முதுவெலும்புள்ள முஸ்லீம்கள் முடு எலும்பு இல்லாத முஸ்லீம்கள் அல்ல வி ஆர் நாட் அல்ல கொத்த மாட்டோம் உரிமைக்காக போராடையும் தெரியும் அமைதியை இருக்கிறோம் இது ஒரு தீவிரவாத பேச்சல்ல அருகம்பே பக்கம் இருக்கிற முஸ்லீம்களே கிழக்கு மாகாணத்துல இருக்கிற முஸ்லீம்களே அதோட சவுத்ல இருக்கிற முஸ்லீம்களே இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜா இருக்கட்டும் ஏனென்றால் இருபது வருஷம் பொறோம் முப்பது வருஷம் பொறோம் இப்படி இவங்க வந்துட்டு எங்கட உரிமைகள் எங்கட எங்கட இடங்கள் பிடிச்ச என்னத்தை என்னத்த நாங்க புடுக்க போறோம் இருபது வருஷம் முதல் இமிகிரேஷன் ஒரு ஆபிசர் சொன்னாரு எஸ் இந்தி ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ் இமிகிரேஷன் கவுண்டர்ல அந்த டைம்ல எல்டிடி டி பயங்கரவாதம் இருக்கும் பொழுது இருந்த ஒரு சிஸ்டம் உண்டு அப்ப சொன்னாங்க இஸ்ரேல் காரங்க டுவல் பாஸ்போர்ட்ல வராங்க அமெரிக்கன் பாஸ்போர்ட்ல வருவாங்க இஸ்ரேல் பாஸ்போர்ட்ல வருவாங்க யூ கே பாஸ்போர்ட்ல வருவாங்க இஸ்ரேல் பாஸ்போர்ட்ல வருவாங்க வேறொரு நாட்டுல பாஸ்போர்ட்ல வருவாங்க அதோட இஸ்ரேல் பாஸ்போர்ட்ல வருவாங்க அவங்களுக்கு நீங்க இடம் கொடுக்க இருபது வருஷமா இஸ்ராயல் இஸ்ராயல் அந்த கள்ள நாடுல இருந்து வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க ஆனா எங்க கண்ணு திறந்து கூட நாங்க அந்த அந்த பக்தர்களா மாதிரி ஆவித்தோமா சொல்லி ஒரு சந்தேகம் ஐநா சபை முன்னுக்கு போயிட்டு சில அரசியல்வாதிகள் கண்டேன் நான் அரசியல் பேசுறது அவங்க வந்து என்னமோ நாளைக்கு பலஸ்தீனுக்கு விடுதலை எடுத்து கொடுக்கற மாதிரி ஐநா சபை எத்தனை லெட்டர் நாங்க கொடுத்திருக்கிறோம் அதுதான் நான் போறது குறைச்சிட்டேன் ஆனா இன்னைக்கு தாங்க முடியல பிள்ளைகள் பசியில சாகுறாங்க ஒரு ஒன்று யாமச்சிருங்க நீங்க ஐநா சபைக்கு மட்டுமல்ல அரபு நாடு எம்பசிகளுக்கு போங்க அப்படி போறதுக்கு முஸ்லிம் கட்சிகளோ முஸ்லிம் நாடுகளோ முஸ்லிம் எம்பிகளோ எல்லாம் கட்சி வேதம் பார்க்காம நீங்க போகணும் நீங்க நீங்க போயிட்டு அங்க ஏன் போறீங்க உங்களோட காசுக்காக நீங்க இல்ல உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் இருந்தா முதல்ல அருகம்பே பக்கம் போயிட்டு கட்சியோ உங்களோட எம்பி மார்களோ அங்க போய் நில்லுங்கோ இந்த மக்களுக்கு மெசேஜ் அதுக்கப்புறம் தலைக்கு மேல கையை வச்சு கொண்டு வர வரப்போட அப்ப ரொம்ப லேட் ஆகிருக்கு அங்க உயிர் அவங்க இடம் போச்சு இங்க உயிர் இல்லாம எங்கிடம் போக உயிர் போவாம